Sri Live TikTok தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள கெல்சன்கிர்சன் என்ற பிரதேசத்தில் உள்ள இளைஞர் நல்வாழ்வுக்கு பொறுப்பான அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற ஒரு பெண் அதிகாரியானவர் பல மோசடிகளில் ஈடுபட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த பெண்ணானவர் பண கஷ்டத்தில் இருந்ததாகவும் இவர் போஷன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்காக முன் வழங்கப்படுகின்ற பண விடயத்தில் பொறுப்பான அதிகாரியாக கடமையாற்றியதாகவும், இதே வேளையில் இந்த அதிகாரியானவர் தான் தனக்கு சொந்தமான வங்கி கணக்கு ஒன்றை ஆரம்பித்து மோசடியான ரீதியில் இந்த வங்கி கணக்குக்கு பணத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவர் குற்றவாளியாக தற்பொழுது இனம் காணப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த குறிப்பிடப்பட்ட அதிகாரியானவர் சுயஇனம் காரணமாக வேலைக்கு செல்லாத நிலையில் இவருக்கு பிரதியாக வந்த அதிகாரி ஒருவர் இந்த மோசடியை கண்டுபிடித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் இது சம்பந்தமாக கெல்சன்கிர்ஷன் அரசரப்பு சட்டத்தரணிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் இவர் மீது வழக்கு தொடரப்பட்டு தற்பொழுது இந்த அதிகாரிக்கு இரண்டு வருட சிற கடூழிய சிறை தண்டனை நன்னடத்தை பிணையாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த நபரானவர் மாதாந்தம் முன்னூறு உயிரோக்களை அரச நிர்வாகத்திற்கு திருப்பி வழங்க வேண்டும் என்றும், இதே வேளையில் இவர் சமூக பணத்தில் வாழ்கின்ற ஒரு நபர் எவ்வகையான வீட்டில் இருக்கின்றாரோ அவ்வகையான வீட்டிலே இவர் வாழ வேண்டும் என்று நீதிபதியானவர் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.